மேற்கு வங்க பள்ளிகளில் அனைத்து மொழிகளும் கற்பிக்கப்படுகிறது என்று அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் ஜெயின் சமூகத்தினரின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மம்தா பானர்ஜி, பஞ்சாபி, குஜராத்தி, மராத்தி, ராஜஸ்தானி, போஜ்புரி, அசாமி, நாகு உள்ளிட்ட அனைத்து மொழிகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடியும். பழமொழிகளை தெரிந்து கொண்டதால் நான் பயனடைந்தேன். மேற்கு வங்க பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு தென்மாநில மொழிகளை தவிர அனைத்து மொழிகளும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் பள்ளிகளில் பல்வேறு மொழிகளை கற்றுக் கொடுப்பதை ஆதரிக்கும் நிலையில் அதே கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திமுக மும்மொழி கொள்கைக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் மம்தா பானர்ஜியின் பேச்சுக்கு பதிலளித்துள்ள திமுகவின் செய்தி தொடர்பாளர் தரணி தரன், தமிழ்நாட்டில் இருக்கும் 99% பேர் மூன்றாவது மொழியை திணிப்பதை விரும்பவில்லை. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திமுக மட்டும் எதிர்க்கவில்லை. எதிர்க்கட்சியான அதிமுக, தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மும்மொழி கொள்கைக்கு எதிராக உள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளில் ஹிந்தி, பிரெஞ்சு, ஸ்பானிஷ் உள்ளிட்ட பல்வேறு மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை மக்களின் விருப்பத்தை மட்டுமே திமுக பிரதிபலிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தனியார் பள்ளிகள் மட்டும் பழமொழி கொள்கையை கடைபிடிப்பதும் அரசு பள்ளியில் மட்டும் இருமொழி கொள்கை இருப்பதும் முரண்பாடு இல்லையா என்ற கேள்விக்கு பதில் இல்லை.